அன்புள்ள மகர ராசி அன்பர்களே வணக்கம். புதன் பெயர்ச்சி பலன்களை நாம் பார்க்க போகிறோம். புதன் பகவான் தங்களுக்கு லாபஸ்தானமாகிய 11ஆம் இடத்துக்கு செல்கிறார். அங்கு ஏற்கனவே உள்ள சூரியன் சுக்கிரனுடன் புதன் இணைகிறார். நன்மைகள் பெருகும். மனைவி மக்கள் சுகமாக இருப்பர். மகிழ்ச்சி உண்டாகும். சமூகத்தில் நல்ல அங்கீகாரம் கிடைக்கும். பணியிடத்தில் வலுவான நிலை தருகிறது. புதிய திட்டம் அல்லது ஒரு பெரிய முயற்சியை தொடங்க இது சரியான நேரம். புதிய வருமான ஆதாரங்கள் உருவாகலாம். குடும்பத்தை பொறுத்தவரை கணவன் மனைவி இடையே ஒற்றுமை ஓங்கும். தங்களின் ஆலோசனைகள் ஏற்கப்படும். சுபகாரிய முயற்சிகள் மேற்கொண்டால் நன்றாக வெற்றி பெறலாம். உத்தியோகத்தை பொறுத்தவரை உழைப்பு அதிகமாக இருக்கும். மற்றவருடைய வேலையும் தாங்கள் சேர்த்து செய்ய வேண்டி வரும். அதனால் புகழ் பெறுவீர். உயர் அதிகாரிகள் தங்களை மனமாற பாராட்டுவர். உத்தியோகத்தில் நியாயமாக கிடைக்க வேண்டிய பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்கும். சிலர் உத்தியோகம் காரணமாக வெளிநாடு வெளிமாநிலங்கள் செல்ல வேண்டியிருக்கலாம். தொழில் வியாபாரத்தை பொறுத்தவரை புதன் சம்பந்தப்பட்ட தொழில்கள், காய்கறி வியாபாரம், வெந்தயம் பிசினஸ், பாசிப்பயிர் பிசினஸ் செய்பவர்களுக்கு லாபங்கள் பெருகும். ஜவுளி வியாபாரம் செய்பவர்களுக்கு லாபம் பெருகும். ஏற்றுமதி இறக்குமதி தொழில் அன்பர்களுக்கு லாபம் கிடைக்கும். மாணவ மாணவியர்கள் படிப்பு சம்பந்தமான கிரகம் சாதகமாக இருப்பதால் நன்றாக படிப்பர். போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெறுவர். நன்றாக கலந்து கொண்டு போட்டித் தேர்வுகளில் கலந்து கொண்டு பரிசு பாராட்டுதல்களை பெறுவர். சிலர் உயர் கல்விக்காக வெளி மாநிலங்கள் வெளிநாடுகளுக்கு செல்லலாம். இதில் எந்த மாற்றம் இல்லை. அரசாங்க தேர்வுகளுக்கு தயார் செய்பவர்களுக்கு வெற்றி கிடைக்கும். ஏற்கனவே அங்கு உள்ள சூரியனுடன் புதன் இணைந்து குருவின் பார்வையை பெறுவதால் தங்களுக்கு நன்மைகள் கிடைக்கும். ஐடி துறை நண்பர்களுக்கு நன்மைகள் பெருகும். வருமானம் அதிகரிக்கும். தரகு கமிஷன் ஏஜென்சி தொழிலாளர்களுக்கு நன்மைகள் பெருகும். இதுவரை வராமல் இருந்த கடன்கள் அனைத்தும் வசூலாகும். நல்ல நண்பர்கள் அமைவர். கோயிலுக்கு சென்றால் நவகிரகத்தில் உள்ள புதன் பகவானை வழிபடுங்கள். மகாவிஷ்ணுவை வழிபடுங்கள். ஆக மொத்தம் மகர ராசியினருக்கு இந்த புதன் பெயர்ச்சியினால் குடும்பம் நன்றாக இருக்கும். உத்தியோகத்தில் புகழ் பெறுவீர். தொழில் வியாபாரத்தில் நன்மைகள் லாபங்கள் கிடைக்கும். மாணவ மாணவியர்கள் நன்றாக படிப்பர். ஐடி துறை நண்பர்கள், பத்திரிகை துறை நண்பர்களுக்கு நன்மைகள் பெருகும். வாழ்க வளமுடன். மங்களம் உண்டாகட்டும்.